உயர்த்தி வைக்கும் கர்த்தர். தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக உயர்த்தி வைத்தார். தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வந்த மோசேயை கர்த்தர் அழைத்து இஸ்ரவேல் ஜனத்துக்குத் தலைவனாகவும் மீட்பனாகவும் வைத்தார். காணாமற்போன தன் தகப்பனுடைய கழுதையைத் தேடித் திரிந்த சவுலை கர்த்தர் தெரிந்து கொண்டு இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக வைத்தார். கறவலாடுகளுக்குப் பின்னால் திரிந்த தாவீதை கர்த்தர் ஆட்டுத் தொழுவங்களிலிருந்து எடுத்து தமது சுதந்தரமாகிய இஸ்ரவேலை ஆளும்படி வைத்தார். மாடுகளை ஏர்பூட்டி உழுது கொண்டிருந்த எலிசாவை கர்த்தர் அபிஷேகித்து தேசத்தில் அசாதாரண காரியங்களைச் செய்யும் சாதனை மனிதனாக வைத்தார். மந்தையின் பின்னால் போன ஆமோஸை கர்த்தர் அழைத்து தம் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசியாக வைத்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் கூட இப்படிப்பட்ட சாதாரண பின்னணியத்தை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்காக காத்திருங்கள். கர்த்தரின் சமூகத்தில் தரித்திருங்கள். கர்த்தரின் ஆவியால் நிரம்பிடுங்கள். கர்த்தரின் சரியான வேளை வரும் வரை பொறுத்திருங்கள். அவரது சரியான வேளை வந்துவிட்டால் நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களை அதிலிருந்து தனியே பிரித்து எடுத்து அழைத்து அபிஷேகம் பண்ணி அதிகாரத்தையும் ஆளுகையையும் தந்து ஆயிரங்களுக்கும் லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி வைப்பார். Revival Robert.